அன்பு சகோதர சகோதரிகளுக்கு மங்கையர் சங்கத்தின் சார்பாக வணக்கங்க. ரோஜா செடியை எடுத்துக்கிட்டாவே பராமரிப்பு வந்து கூடுதலாக இருக்கணுங்க எப்போவுமே. ஏன்னா தரைதளத்தில் விட தரைதளத்தில் நம்மளுக்கு சத்துக்கள் நல்லா உறிஞ்சி எடுத்துக்கும். ஆனால் தொட்டியில் இருக்கிற செடி அந்த மாதிரி கிடையாதுங்க. ஏன்னா கூடுதலான ஊட்டச்சத்து அதுக்கு தேவைப்படுது. அதை பார்த்து பார்த்து பராமரிக்கணுங்க. நான் எப்போவுமே ஒரு தடவை பூத்து முடிஞ்சுதுன்னா உடனே எல்லாமே கட் பண்ணி விட்டுருவேன். அதை எந்த அளவுக்கு நம்ம க்ரூம் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு நிறைய துளிர்கள் எடுத்து வரும். அந்த துளிர்கள் எடுத்து வரத்துக்கு முன்னாடியே எல்லாமே நான் கொடுக்குற உரமெல்லாம் மெயினான உரம் எல்லாமே கொடுத்துருவேங்க. கட் பண்ணி விட்டவுடனே எனக்கு ஒரு தடவை பூத்துதுன்னா நிறைய ஒரு ஐம்பது அறுபது பூவாவது ஒரு தடவை ஒரு சீசனுக்கு பூக்குங்க. பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை அந்த மாதிரி வரும். நல்லா வந்து அதை வந்து ட்ரிம் பண்ணி விட்டுட்டா அதுக்கப்புறமா திரும்பவும் துளிர்த்து ஒரு பதினஞ்சு நாளில் எனக்கு திரும்ப பூ விட ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி தான் பண்ணுவேன். எந்த அளவுக்கு நான் கட் பண்ணி விடணும் அந்த அளவுக்கு எனக்கு பூவும் நல்லா பெருசு பெருசாக வரும். அதே மாதிரி நான் கொடுக்குற இயற்கை உரமும் அந்தளவுக்கு நிறைய ஊட்டச்சத்து எடுத்து நிறைய பூக்கள் கொடுக்குங்க. இப்போ இந்த சீசன் வந்து எல்லாம் பனி சீசனுங்கிறதுனால கொஞ்சம் எனக்கு செடியில் அந்த இலைகளெல்லாம் கொஞ்சம் வெள்ளையாக ஆகுது. அதனால் அதுக்குண்டான ஊட்டச்சத்துக்கு உண்டான இப்போ இது இயற்கை உரம் தான் கொடுக்குறேங்க. மெயினாக எலுமிச்சம்பழத்தோல் எப்போவுமே எடுத்து எரியாதீங்க. இது ஏற்கனவே நான் ஒரு பதிவில் போட்டிருக்கேன். எலுமிச்சம்பழத்தோல் அவ்வளோ மருத்துவ குணங்கள் இருக்குது. அதுக்கப்புறமா முட்டை ஓடு, முட்டை வேக வச்ச ஓடு இல்லைங்க, முட்டையை உடச்சி ஏதாவது ஆம்லேட்டு ஊற்றிட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த முட்டை ஓடை அப்படியே எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா அதெல்லாமே வெங்காயம், ஏன்னா அது நிறைய அந்த பூச்சி தாக்குதல் இருந்தால் அது கிருமி நாசினியாக செயல்படுங்க. இப்போ இது எல்லாமே ஒன்றா போட்டு நான் மிக்சியில் அரைச்சிக்கிறேன். இதோட கொஞ்சம் வீட்டில் இருக்கிற காய்கறி கழிவு, அதுக்கப்புறம் இந்த வாழை இலையெல்லாம் வேஸ்ட் ஆச்சுன்னா கண்டிப்பாக தூக்கி போட்டுறாதீங்க. வாழை இலையை சின்ன சின்னதாக கட் பண்ணி போட்டு இதோடையே நீங்கள் அரைச்சிருங்க. அதை ரொம்ப நாளைக்கு வைக்கணுங்கிறதுல இப்போ நான் அரைச்ச உடனே தான் கொடுக்குறேங்க. இந்த இதுக்கெல்லாம் நம்ம ஊற வைக்கணுங்கிற அவசியமே கிடையாது. இப்போ அப்படியே கொடுக்குறேங்க. அரைச்சி முடிச்ச உடனே நல்லா தாராளமாக கொடுத்துருங்க. கொடுத்த விடு கொடுத்துட்டு இதுக்கு நிறைய தண்ணி ஸ்ப்ரே பண்ணுங்க. எந்த அளவுக்கு டெய்லியுமே ஒரு இந்த மாதிரி தொட்டியில் உங்களுக்கு டைம் இருந்ததுன்னா காலையில் மாலையில் ரெண்டு நேரமுமே தண்ணி நிறைய அந்த இலைகளுக்கு நல்லா ஸ்ப்ரே பண்ணி விடுங்க. எந்த அளவுக்கு அந்த தண்ணி வந்து அந்த இடத்துல நம்மளுக்கு நிற்கிதோ இலைகளில், அந்த அளவுக்கு நம்மளுக்கு செடிகள் நல்லா வாடாமல் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா நான் ஊருக்கெல்லாம் போயிட்டேன்னா ஒரு பதினஞ்சு நாள் ஆனால் கூட எனக்கு செடி எதுவுமே ஆறதில்லைங்க. எனக்கே ஆச்சரியமாக இருக்குது. ஆனால் இந்த மாதிரி வந்து நான் டெய்லியும் வந்து ரெண்டு தடவை தண்ணி அந்த மாதிரி கொடுக்கறதுனால தான் என்னுடைய செடி வந்து அவ்வளோ அழகாக பூத்து நிறைய பூக்கள் பூக்குதுங்க. அதை சொல்லக்கூடாது, அந்த அளவுக்கு பூக்கள் வருது. ஆனால் பூக்களும் அந்த நல்லா கலர் சரி, நல்லா ப பெருசு பெருசாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே கலர் வந்து நல்லா பிரைட் கலராக வரும், அவ்வளோ சூப்பராக வரும். ஏன்னா நான் இயற்கை உரத்தை தவிர நான் வந்து இதை அதை நர்சரியில் கூட நான் வாங்கி எந்த வித உரமும் நான் கொடுக்க மாட்டேங்க. இந்த மாதிரி பூச்சி தாக்குதல் கண்டிப்பாக இருக்கும். எந்த செடிகளும் இல்லாமையெல்லாம் இல்லை, இருக்கும். இப்போ பாருங்கள், பனிக்கு பாருங்கள், அந்த மொட்டுக்கல்லையெல்லாம் எப்படி அந்த ஒரு பூச்சி தாக்குதல் மாதிரி இருக்குது. ஆனால் அது வெடிக்கிறப்ப பெருசாகிறப்ப அந்த பூச்சி தாக்குதல் இல்லைங்க. அதனால் அதை அப்படியே விட்டுட்டேன். அதை வந்து இப்போ நான் தொடவே இல்லை. ஏன்னா அது பனிக்கு வந்து அந்த மாதிரி மேலே பூக்கள்லாம் கருகும், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது. இப்போ இந்த பார்க்குற செடி பாருங்கள், அந்த இலைகள்லாம் வெள்ளையாகிட்டு வருது. இப்போ இதை நான் கட் பண்ணலைங்க. இதுக்கு தகுந்த இந்த இயற்கை உரத்தை தான் கொடுத்துருக்குறேன். இதை கொடுத்துட்டு ஒரு ஒரு வாரத்துலேயே எனக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். அது உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேங்க. இதை நான் கட் பண்ணாமல் அப்படியே விட்டேன். இதுக்கு தாராளமாக கொடுத்துட்டு நிறைய தண்ணி வந்து ஒரு நாளைக்கு ரெண்டு தடவை ஸ்ப்ரே.